இந்த கவிதை பல தொடர்புகளை அணுகும் போர் மற்றும் குழுவின் முக்கியத்துவத்தைப் பற்றி பேசுகிறது. அது தீர்க்க வேண்டிய சூழலில் தேவையான திறமைகளை உணர்வதை கற்பிக்கிறது. உருத்தெழு வெள்ளம் துறை செந்துறைப் பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. சொல்லியது பெருஞ்சேரலின் சூழ்ச்சித் திறனும் வெற்றி சிறப்பும். பெயர் விளக்கம் பல்லுயிரையும் ஒருங்கே கொல்லுங் கருத்துடையது போலச் சினந்து எழும் ஊழிப் பெருவெள்ளம் என்று கூறிய சிறப்பால் இப்பெயர் தந்தனர். கவிஞர் பெருஞ்சேரல் இரும்பொறையை அரிசில்கிழார். இயல்பெருமையின் படைகொள் அஞ்சார். சூழாது துணிதல் அல்லது வறிதுடன். காவல் எதிரார் கருத்தோர் நாடென். முன்திணை முதல்வர்க்கு அம்பினர் உறைந்து. மன்பதைக் காப்ப அறிவுவலி யுறுத்தும். நன்றறி யுள்ளத்துச் சான்றோர் அன்னரின். பண்பு நன்கு அறியார் மடம் பெருமையின். துஞ்சல் உருவும் பகல்புகு மாலை. நிலம்பொறை ஓரா நீர் ஞெமரவந் தீண்டே. உரவு திரை கடுகிய உருத்தெழு வெள்ளம். வரையா மாதிரந்து இருள் சேர்பு பரந்து. ஞாயிறு பட்ட அகன்றுவரு கூட்டத்து. அஞ்சாறு புரையும் நின்றொழில் ஒழித்துப். பொங்குபிசிர் நுடக்கிய செஞ்சுடர் நிகழ்வின். மடங்கல் தீயின் அனையே. சினங்கெழு குருசெல் நின் நுடற்று சீனோர்க்கே. நின்னைப் பகைத்தோர் தம் பகைமையே பெரிதாகக் கொண்டவராதலினால் நின்மேற் படைகொண்டு போரிட வருதற்கு அஞ்சமாட்டார்கள். அதுதான் நின் வலியும் தம் வலியும் ஆராயாது துணிந்த செயலேயாகும். அதல்லது நீதான் அவரை அழிக்கச் சென்றனையாயின் அவர்தாம் பலர் ஒருங்கே கூடினும் தம் நாட்டை சிறிதேனும் காத்தற்கு வல்லமை இல்லாதார் என்பதனை அவரேன் அறியாதாராயினர். நின் குலத்தின் கண் நினக்கு முன்னே தோன்றிய தலைவர்கட்குப் பாதுகாப்பாக இருந்தவரும் மக்களினத்தைக் காப்பதற்கான அறிவுரைகளை வலியுறுத்திக் கூறுபவரும் நன்றே அறியும் உள்ளத்தவருமான சான்றோர்களைப் போன்ற நின் பண்பினை அவர்தாம் தம் மடமையின் மிகுதியினாலே நன்றாக அறியாதாராயினர். அனைத்துயிரும் சாதலைப் பொருந்துவதான ஊழிக்காலப் பகற்போது கழிந்த மாலைப் பொழுதிலே நிலத்தின் பாரமானது நீங்கும்படிக்கு நீரானது எங்கணும் பரவலாக வந்து சேரும். வலிய அலைகள் கடுமையாக எழுந்து வருமாறு ஊழிப் பெருவெள்ளமானது சினத்தோடு பொங்கி எழும். எல்லையறியப்படாத திசையிடந்தோறும் இருளானது சேர்ந்து பரவியிருக்கும். அவ்வேளையிலே மீண்டும் அவ்வெள்ளமானது வற்றி காயும்படிக்கு ஆதித்தர் பன்னிருவரும் ஒருங்கே கூடித் தோன்றிக் காய்வர். அவ்வாறு காய்கின்ற அச்சூரியர்களது கூட்டத்தோடு சேர்ந்து எழுகின்ற வடவை தீயினை நீயும் ஒப்பாய். அவ்வடவையானது மிக்க நீர்த்துளிகளையுடைய வெள்ளத்தை வற்றச் செய்யும் பொருட்டு சிவந்த சுவாலைகளோடும் தோன்றும். நீயோ எல்லார்க்கும் மகிழ்ச்சியை செய்யும் அழகிய விழாவினைப் போன்றவன்.
அத்தகையனாகிய நீயும் நின் அத்தன்மையை ஒழித்துவிட்டு நின்னோடு மாறுபட்ட பகைவருக்கு ஊழிக் காலத்துச் சூரியரோடுங்கூடித் தோன்றும் ஊழிப்பெருந் தீயை ஒப்பவனுமாவாய். அத்தகைய சினம் பொருந்திய தலைவனே நீ வாழ்க. இகல் மாறுபாடு. படை கோள் படையெடுத்தல். சூழ்தல் ஆராய்தல். துணிதல் செய்தற்கு முற்படல். வறிது சிறிது. உடன் பலரும் உடன்கூடி. காவல் எதிரார் காத்தற்குரிய வலிமையற்றார். கறுத்தோர் பகைத்துச் சினங்கொண்டோர். திணைக்குலம். முதல்வர் முன்னரான அரசர். ஓம்பினர் பாதுகாப்பாளராக விளங்கி. முற்றெச்சம். மன்பதை நாட்டு மக்கள் கூட்டம். அறிவு அறிவுரை. வலியுறுத்தும் வலியுறுத்திக் கூறும். நன்று நன்மை அறம். சான்றோர் சான்றாண்மை யுடையோர் அமைச்சர் முதலாயினோர். பண்பு இயல்பு. மடம் பெருமையின் மடமை மிகுதியினாலே. துஞ்சல் உருவும் இறந்துபடுதலைப் பொருந்தும். பகல் என்றது ஊழிக்காலத்துப் பெரும்பகலை, மாலை என்றது அதன் இறுதிப் பொழுதை. ஊழி என்பது அனைத்தும் ஒடுங்குகின்ற சர்வசங்கார காலம். ஒரா நீங்க எச்சத் திரிபு. உறவு திரை வலிய அலைகள். கடுகிய கடுமையோடும் எழுந்து படர்கின்ற. உருத்து எழு சினங்கொண்டு எழுகின்ற. வரையா எல்லையேறிய மாட்டாத். மாதிரம் திசைகள். ஞாயிறு பட்ட ஞாயிறு தோன்றிய. அகன்று வரு என்றது பன்னிரு சூரியர் ஒக்கத் தோன்றித் தம் கதிர்களை விரித்துப் பரந்து வருகின்ற வெம்மையை. மடங்கல் தீ கூற்றமாகிய கொடுந்தீ வடவைத் தீ. அம்சாறு அழகிய விழா. பிசிர்புலிகள். பொங்கு பிசிர் என்றது ஊழி வெள்ளத்தை வினைத் தொகைப்புறத்துப் பிறந்த அன்மொழித் தொகை. நுடங்கிய அழிக்க செய்யிய என்னும் வாய்பாட்டு வினை எச்சம். வடவைத் தீயை ஒத்த இரும்பொறை சூரியர்களையொத்த தன் படைத்தலைவரோடும் சென்று பொங்கிப் பெருவெள்ளமாக வரும் பகைவர் திரளை ஒருங்கே அழிக்கும் வல்லமையாளன் என்பதாம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.